யூடியூபர் எங்களை வாழ வைத்த யூடியூபர்களுக்கு வணக்கம் சொல்றீங்களே, இந்த ஆளுக்கு ஒரு அறிவு இருக்கா? இந்த bayilvan ranganathan உங்களுக்கு அறிவு இருக்கா? உங்களுக்கு நான் கேக்குறேன், உங்களுக்கு எப்படி தெரியுது இப்படி தூக்கி காட்டுறாங்க, இப்படி தூக்கி காட்டுறாங்க? ஒரு பொம்பளை எப்படி நீங்க கேவலப்படுத்துவீங்க? அறிவு மயிறு இல்ல உங்களுக்குலாம். இன்னைக்கு உங்களை சினிமால யாரும் சேர்த்துக்கல, அதனால யூடியூப்ல வந்து எந்த பொண்ணு நீங்க அசிங்கப்படுத்தி நாங்க பார்த்துட்டு இருக்கணுமா? இவ்வளவு பெருசா வளர்ந்து இருக்கிறீங்களா, எங்க போய் ரோட்ல பார்த்தா அடி வாங்குறீங்களா? பொம்பளை கிட்ட எல்லாம் வெக்கம் இல்ல உங்களுக்குலாம். நீலாம் என் கையில எங்கனா மாட்டிடாத, பொய்யால நீ மாட்டினாதான் உன் கதலாம். ஒரு மண்ணும் தெரியாம shakeela மேடம் நீங்க எப்படி பேசுவீங்க? அவங்க ஏதோ வீடியோஸ் போடுறாங்க, லைவ் போடுறாங்க, நீங்க படமே பிலிமே எடுத்திருக்கீங்க. நீங்க வந்து இன்னைக்கு யூடியூப்ல விஜய் டிவில வந்து நீங்க பேசிட்டா நீங்க நல்லவங்க பெரிய ஆளு அப்படின்லாம் நான் பயப்பட மாட்டேன். இந்த shakeela மேடம் நான் என்ன சொல்றேன்னா, இந்த பொண்ணை வந்து நீங்க பேசுனது கரெக்டா? யூடியூப்ல லைவ் போட்டுன்னு இருக்காங்க, அப்ப நான் போய் கேக்குறேன்.
ம்
அப்படி கேக்குறப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அதை பத்தி தெரியாது ஜெயந்தாரா சொல்றாங்க. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அதையும் நான் காட்டுவேன். நயன்தாரான்றவங்க ஜென்ஸ் கூட கட்டி பிடிச்சி வீடியோ போட்டிருக்கீங்க, ஆனா ஒரு ஆபாசமான வீடியோஸ் நீங்க போட்டிருக்கீங்க. ஏன்னா எத்தனையோ பேர் எவ்வளவு யூடியூபர் சாப்பிட்டாங்க, அந்த பொண்ணு காசு சாப்பிட்டாங்க, அந்த பொண்ணு வீடியோ வச்சு தப்பா எடுத்தாங்க, நல்லா எடுத்தாங்க, எல்லாத்தையும் அவ அக்செப்ட் பண்ணி தான் போயிருக்கான். இந்த நியூஸ் காரணங்க இருக்கிறானுங்க பாருங்க சார், ஐயோ அப்பா, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத ஒரு லைவ் ஒண்ணு போட்டு வச்சுட்டு அந்த ஒரு பொம்பளை பசங்க வாழ்க்கைக்கு எடுக்கிறாங்க சார்.
தமிழ் பாரம்பரியம்ல ஒரு ஒரு பெண் ஒருவர் ஆணை மணக்கிறதுன்றது வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆனா divya kallachi கண்டென்ட்ன்ற பேர்ல தொடர்ந்து திருமண கண்டென்ட் சொல்லி தவறுதலாக போற்றி போர்ட்ரேட் பண்ணிருக்காங்க.
ஆமா சார்,
தொடர்ந்து இப்படி இருக்கக்கூடிய திவ்யா கள்ளச்சியுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது?
அவ்வளவுதான் சார், கதை முடிச்சுட்டாங்க. இப்ப அவளோட நிலைமை எப்படின்னா, ஒரு கண்டென்ட் போட்டு அவளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப லேட்டஸ்டா வந்து ஒரு பையன் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணான், வீடுக்கே கூட தேடி divya kallachi ஒரு பையன் லவ் பண்ணான்.
யார யார் அந்த பையன்?
அவங்க ஒரே ஒரு பையன் அவங்க வீடு தேடி கூட போயிட்டான் அப்படின்னா என்கிட்ட சொன்னான்.
ம்
என்கிட்ட பழகுறப்ப என்கிட்ட சொன்னான், நம்ம வீட்டுக்கு வந்தா பாத்தீங்களா, அப்போ வந்து என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி ஒரு பையன் டார்ச்சர் பண்றான், லவ் பண்றான். அவ்வளோ அவ்வளவு சின்சியரா அந்த பையன் லவ் பண்ணான். நீ வந்துரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா நான் வேற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை சின்ன வீடா வச்சுக்கிறேன்னு கூட சும்மா சொன்னா பாருங்க. அப்படியாப்பட்ட ஆள் எனக்கு தேவையில்லை, நான் உன்னை உண்மையிலேயே லவ் பண்றேன், நீ வா, உன்னை நான் மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன், இந்த வீடியோஸ் வீடியோஸ் எல்லாம் நீ போட்டு நான் எந்த தடையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா ஒரு ரெக்கார்டு கூட இருக்கு.
அது உண்மையாவே திவ்யா கள்ளச்சிக்கு வந்த அப்ரோச்சா இல்ல divya kallachi கிட்ட இருந்த பணத்துக்கு வந்த அப்ரோச்சா?
இல்ல divya kallachi பணத்துக்காக அவன் ஆசைப்பட்டு பேசணும். ஏன்னா ஒரு பையன் லவ் பண்ணான்னா அவன் எப்படி அவனோட ஃபீலிங்ஸ் வந்து நமக்கு தெரியும். இவன் விளையாட்டுக்கு பேசுறானா, இவன் கலாய்க்க பேசுறானா, இவன் லவ் பண்றானா அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பையன் வந்து அவன் வீடு தேடி போய் அவங்க அம்மா கிட்ட போய் பொண்ணு கேட்கிற அளவுக்கு அவன் பேசியிருக்கான். இப்போ நீங்க எதுக்குமே அந்த பொண்ணுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டீங்க, புரியுதுங்களா? அந்த பொண்ணு மேல இவ்வளவு பெரிய பழிய போட்டுட்டீங்க. அந்த பொண்ணு வெளியே வரப்ப ஒரு நோயாளி பொண்ணா அந்த மக்கள் ஜனம் பார்க்கும், மறைஞ்சே போயிடும் அது. அவ வந்து ஆஹ்
இல்ல போட்டுட்டீங்க போட்டுட்டீங்க போட்டுட்டீங்கன்றீங்களே, divya kallachi, கண்டாரோலி கார்த்தி, அந்த வயதானவர்கள், அப்புறம் இந்த பக்கெட்டி, இந்த மாதிரி பல ஆண்களுடன் நெருக்கமான வீடியோக்களை போட்டு அவருடைய தரத்தை தாழ்த்திக்கிட்டாங்களே தவிர மற்றவர் யாருமே குற்றச்சாட்டுற அளவுக்கு அவர்கள் நியாயவான் கிடையாது. உண்மைதானே?
இதை வந்து பெண்கள் பாக்குறப்ப அந்த பொண்ணு தப்பான பொண்ணு. ஆனா இதை நான் ஒரு பீச்சுக்கு கூட்டு போறேன், மொத்த பொண்ணுங்களும் ஒடியாது, பொம்பளைங்களும் ஒடியாது. அந்த பொண்ணு கூட செல்ஃபி எடுக்க, அந்த பொண்ணு கிட்ட பேச, அப்ப அந்த பொண்ணு அருவருக்க தக்க பார்த்து சிரிச்சு ரசிச்சாலும் அந்த பொண்ணு கிட்ட வந்து ஒரு போட்டோ எடுக்கணும்னு எதுக்கு வராங்க? இப்ப யாராச்சும் அந்த பொண்ணு கிட்ட போய் ஒரு போட்டோ எடுப்பாங்களா? இவ்வளவு பெரிய ஒரு கொடூர நோயை நீங்க சொல்லிட்டீங்க. shakeela மேடம் எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும் சார் இதுக்கு. ஜெயந்திராவை விட்டுருங்க, அவ துரோகி துரோகம் பண்ணிட்டாலோ பழி வாங்கினாலோ அவளோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. அவளுக்கும் தில் இருந்தா என் கூட வந்து அவளுக்கு ஒரு வீடியோஸ் பண்ண சொல்லுங்க, கேட்கற கொஸ்டினுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த shakeela மேடம் நான் என்ன சொல்றேன்னா, இந்த பொண்ணை வந்து நீங்க பேசுனது கரெக்டா? உங்களுக்கு ஒரு பொண்ணு நீங்க தத்து எடுத்து வளர்த்தீங்க, அந்த பொண்ணு கூட உங்களுக்கு பிரச்சனை வந்து போயிடுச்சு. அவங்க அவங்க உங்க மேல பழி சொல்ல, நீங்க உங்க உங்க கதைக்கெல்லாம் நிறைய நாங்க பாத்துருக்கோம் மேம். நீங்க வந்து இன்னைக்கு யூடியூப்ல விஜய் டிவில வந்து நீங்க பேசிட்டா நீங்க நல்லவங்க பெரிய ஆளு அப்படின்லாம் நான் பயப்பட மாட்டேன், சரிங்களா? நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். முத நீங்க பேசுனது வந்து எது அதுக்கு பயப்படணுமோ அது அதுக்கு பயப்படுறாரு, புரியுதுங்களா? நீங்க பேசுனது பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப கோவத்துலதான் இருக்காங்க. நீங்க எனக்கு சர்டிபிகேட்டை காட்டணும். அந்த கொடூர நோயான திவ்யாக்கு, திவ்யா கள்ளச்சிக்கு இந்த சர்டி இந்த நோய் இருக்குன்னு நீங்க அந்த சர்டிபிகேட்டை காட்டுங்க, ஓகேவா? எங்களுக்கு காட்டுட்டீங்கன்னா ஓகே மேம், நீங்க சொன்னது ரொம்பவும் நன்றி. மற்ற பொண்கள் எல்லாம் பாதிக்கப்படாம இருப்பாங்க, மற்ற ஆண்கள்லாம் பாதிக்கப்படாம உங்களுக்கு நன்றி சொல்வேன். நீங்க எப்படி லைவ் போட்டு எல்லா சேனல்லையும் திவ்யாக்கு இந்த கொடூர நோய் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க, எனக்கு சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க, நிரூபிங்க, நிரூபிச்சு நீங்க காட்டணும் எனக்கு. அதுதான். ஏன்னா எத்தனையோ பேர் எவ்வளோ யூடியூபர் சாப்பிட்டாங்க, அந்த பொண்ணு காசை சாப்பிட்டாங்க, அந்த பொண்ணு வீடியோ வச்சு தப்பா எடுத்தாங்க, நல்லா எடுத்தாங்க, எல்லாத்தையும் அவ அக்செப்ட் பண்ணி தான் போயிருக்கான். இன்னைக்கு அவளுக்குன்னு ஒரு கூட்டமும் இருக்கு. அப்ப மனசுல இப்ப ஜனம் வந்து என்ன நினைக்கும் தெரியுமா, இந்த பொண்ணு இப்படிதான் பைத்தியம் பண்ணி டான்ஸ் ஆடின்னு இருக்கும், எல்லாரும் கூட இப்ப கண்டென்ட் போடும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப பாலியல் இதுக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, அதுவும் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்ப இங்க இந்த கொடூர நோய் வர சொல்லிட்டீங்களா, அப்ப எப்படி அந்த பொண்ணு பூமியில வாழணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஜெயிலுல என்ன பண்ணி சாகணும்னு நினைக்கிறீங்களா? சரி சார், நான் ஒண்ணு கேக்குறேன். இப்ப சிறைச்சாலையில அவங்க இருக்காங்க, சிறைச்சாலையில எது நடந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு அளவுக்கு இந்த பொண்ணுக்கு ஒரு பாதிப்போ ஒரு உடம்பு சரியில்லைனாலோ அவங்க சொல்ல மாட்டாங்களா சொல்லுங்க? இல்ல அவங்களுக்கு மாத்திரை சாப்பிட தேவையா? அந்த மாதிரி பிரச்சனை தான் அவங்க மாத்திரை சாப்பிடணும்ல.
அந்த மாத்திரை சாப்பிடணும்ல, ஏன் அந்த மாத்திரை சாப்பிடுறது அப்புறம் இந்த மாதிரி கோடு இல்லை அங்க இருக்கிறவங்க ஏன் சொல்ல மாட்டாங்க? அப்ப அவ உள்ள எப்படி இருக்கா, அவளோட நிலைமை எப்படி?
இல்ல திவ்யா கூட நெருங்கி பழகி இருக்கீங்களே, வேற என்ன அவங்களுக்கு பிசிக்கலா எதனா பிரச்சனை இருக்கா?
அவளுக்கு ஒரு அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அது பிரச்சனை என்னன்னு தெரியல. அவளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டுச்சுன்னா ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு லேடிஸ் பெண்களுக்கெல்லாம் அது வரும். அது பெண்கள் கல்யாணம் ஆனவங்களுக்கும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் சரி, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கூட அது நடக்க வாய்ப்பு இருக்கு. அது மூலியமா கூட்டு போய் அதை குணப்படுத்தி அதை சரி பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணா அது சரியாயிடும். அவன் மேல வந்து இப்படி பேட் ஸ்மெல் அடிக்குதே, அவ இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கா, இந்த டெஸ்ட் எடுக்க போயிருக்கா இப்படின்னு சொல்றது ரொம்பவே தப்பான ஒரு ஒரு பொண்ணு மேல போடுற பழி சார் இது. இது ரொம்பவே ஒரு தப்பான ஒரு விஷயம்.
இது வந்து ஃபேமஸ்க்காக ஜெயந்தாரா பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா சார், இன்னைக்கு அவங்க யாருன்னே தெரியாது. நீங்க என்னதான் டிவி சேனல்ல போய் வீடியோஸ் போடுங்க, நீங்க என்னதான் டிவி சேனல்ல போய் நடிங்க, அப்ப உங்க உங்களுக்கு யாரு இது வரைக்கும் யூடியூப்ல உங்களுக்கு கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்களா? நீங்க சொல்றீங்க நான் ராஜ் டிவில நடிக்கிறேன், விஜய் டிவில நடிக்கிறேன், அந்த டிவிக்கு போறேன், இந்த டிவிக்கு போறேன், போங்க. எல்லாத்துக்குமே நீங்க நானும் ஃபோன் பண்ணா எனக்கு கூப்பிடுவாங்க, புரியுதுங்களா?
இப்ப இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு ஜெயந்தாரா என்ன சொல்றாங்க, நான் ஃபேமஸ்க்காக பேசுறேன்னா அப்ப என்ன பேசி பேப்பர் ஐடி நித்யா ஃபேமஸ் ஆகணும் தானே இந்த விஷயம் பேசுறா அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அதுக்காக நான் சொல்ல வரலையே. இப்ப எனக்கு வந்து ஒரு வீடியோஸ் நான் போய் போட்டேன், புரியுதுங்களா? அவளை பத்தி நான் ஒரு வீடியோஸ் போட்டேன், என்னோட போனை ஆக்ட் பண்ணிட்டா இது எனக்கும் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சேனல்ல போய் நான் வீடியோஸ் போட்டேன். அப்படி போட்டு அப்படி ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சிருந்தா அடுத்த அடுத்த சேனலுக்கு கூட்டி போய் நான் போட்டிருப்பேன், ஒரு எல்லாத்தையும் நான் பண்ணியிருப்பேன். எனக்கு தேவையில்லை. எனக்கு நான் நாளைக்கு வந்து இது இவளால நான் பாதிக்கப்படக்கூடாது, நான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு நான் சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னேன். என்னோட தரப்பு என் கூட இருக்கும் போது இவ இப்படிதான் இருந்தா, என் கூட இருக்கும்போது அவ போன்ல இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் பார்த்தது கிடையாது இப்படி என்ற வந்து நான் சொன்னேன். என்ன ஒரு பொண்ணு பாதிக்கப்படக்கூடாது, அவ நம்மனா பார்த்தோமோ அவளை நான் நான் பார்த்தனோ, அவக்கு எப்படி நடந்தாலும் அதை தான் நான் சொல்லியிருக்கேன். நான் பொய்யான குற்றச்சாட்டு அதையும் நான் சொன்னதில்லை. உங்களை வச்சு ஃபேமஸ் ஆகணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
உங்களுக்கும் ஜெயந்தாராக்கும் நட்பு ரீதி எதனா இருந்ததா? ரெண்டு பேரும் பேச்சு வார்த்தைகள் நடத்திருக்கீங்களா ஆல்ரெடி? ஜெயந்தாரா கிட்ட இதை இதை பத்தி இந்த விஷயங்களை பத்தி நீங்க பேசியிருக்கீங்களா ஆல்ரெடி?
இதை நான் பேசுறதுக்காக ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி மெசேஜ் போட்டேன்.
ம்
இது இந்த இந்த சொல்றதை கேளுங்க. இவங்க வந்து சேனல்ஸ்ல போயிட்டு இந்த பொண்ணுக்கு இந்த நோய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. யூடியூப்ல இந்த நோய் இருக்கு நோய் இருக்கான்னு சொல்லிட்டு நான் போய் அவங்களுக்கு கேட்கிறேன். லைவ் வந்திருக்காங்க, அப்ப நான் போய் கேட்கிறேன்.
எதுல, யூடியூப்லயா இல்ல இன்ஸ்டாலியா?
இருங்க, யூடியூப்ல யூடியூப்ல லைவ் போட்டுன்னு இருக்காங்க.
ம்
அப்ப நான் போய் கேட்கிறேன். அப்படி கேட்கிறப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அதை பத்தி தெரியாது. நீங்க ஜெயந்தாரா சொல்றாங்க, நான் நான் மென்ஷன் பண்ணின்னு இருக்கேன், இந்த மாதிரி நோய் இருக்கா திவ்யா கலட்சிக்குன்னு, அது உண்மையான்னு கேட்கிறேன்.
ஜெயந்தாரா
எனக்கு அதை பத்தி தெரியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க.
லைவ்ல சொல்றாங்க.
புரியுதுங்களா? லைவா சொல்றாங்க.
அதுக்கான ரெக்கார்டு ஆதாரங்கள் இருக்கா உங்ககிட்ட?
அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அதையும் நான் காட்டுவேன், சரிங்களா?
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த ஜெயந்தாரான்றவங்க, நீங்க போயிட்டு எத்தனையோ பேர் கூட லேடிஸ் கூட போட்டிருக்கீங்க, கட்டி பிடிச்சி வீடியோ போட்டிருக்கீங்க, ஜென்ஸ் கூட கட்டி பிடிச்சி வீடியோ போட்டிருக்கீங்க. ஒரு எப்படி சொல்றது, ஒரு நேம், ஒரு அந்த நேம் சொல்ல விரும்பல, ஒரு ஒருத்தன் அவனா கூட அவ்வளவு ஒரு ஆபாசமான வீடியோஸ் நீங்க போட்டிருக்கீங்க, புரியுதுங்களா? நீங்க இன்னொருட இன்னொருத்தனோட பொண்டாட்டி, நீங்க உள்ள இந்த வேலையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கீங்க. திவ்யாக்கெல்லாம் கூட கல்யாணம் ஆகல, புருஷன் இல்லை எப்படி விடுங்க. நீ உங்களை எப்படி சமுதாயம் பார்க்கும் நான் கேட்கறேன். நான் அந்த மாதிரி ஆபாசமா பண்ணிருந்தேன்னா என்னோட வீடியோஸ் ஒண்ணு எடுத்து போடுங்க. உன்னை பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு, என்ன பேசுறதுக்கு தகுதி இருக்கா மொத சொல்லுங்க. நான் வந்து உன்னை வச்சு ஃபேமஸ் பண்ண இந்த எண்ணமே எனக்கு இல்ல சார். ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சிருந்தா எப்படினாலும் ஆகலாம். இந்த மூணு மாஸ்க் போட்டு வந்து இந்த மீடியால உட்காந்து பேசணுன்ற அவசியமே கிடையாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி வேலையும் எனக்கு பிடிக்காது. மொத ஜெயந்தாரா கதையே விடுங்க சார். அவர் அவங்க அம்மாவை வந்து போட்டுட்டா, இவன் divya kallachi வந்து அவங்க அம்மாவை வீடியோஸ் போட்டான், காணோம் என் பொண்ணு தப்பான தொழில் செஞ்சதுனால நான் வீட்டை விட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளே வாய்ஸ் வச்சு போட்டுட்டான். அதனால ஜெயந்தா கதை விடுங்க. ஒரு மண்ணும் தெரியாம shakeela மேடம் நீங்க எப்படி பேசுவீங்க? ஒரு மண்ணுமே தெரியாது உங்களுக்கு. அவ யாரு, அவ குலம் என்ன, அவ கோத்திரம் என்ன, அவ எப்படி இருக்கா ஏதா இருக்கா ஒண்ணுமே தெரியாது. இந்த கொடூர நோய் இருக்குது மட்டும் எப்படி நீங்க பப்ளிக்ல வந்து சொல்றீங்க? அறிவு இல்லையே உங்களுக்கு, உங்க மண்டையில அறிவு இல்ல. இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கீங்க, இந்த அறிவு இருக்காதா உங்களுக்கு? நான் கேட்கறது வந்து ஒரு பொதுவா தான் கேட்கறேன். அவ தப்பானவ, ஒரு தப்பான ஒரு பொண்ணு, அதுவும் ப்ரூஃபே ஆயிடுச்சு, விட்டுருங்க மேம். அவ தப்பானவ, தப்பானவள் அவ போட்டோம். அவளோட நோய் இருக்கிறவள எப்படி நீங்க மாத்துறீங்க? எனக்கு அதை சொல்லுங்க. அவ ஒரு நோயாளி எப்படி நீங்க மாத்துறீங்க? இவ பேசினா வந்து ஜனங்க நம்பாது சார். ஜெயந்தாரா பேசினா ஜனங்க நம்பாது, புரியுதுங்களா? அவளுக்கு இவளுக்கும் வன்மம் இருக்குது, அதனால வந்து ஓரளவுக்கு இவளை பத்தி பழி சொல்றான்னு ஜனங்க நம்பிடும். மீடியால இருக்கிறவங்க செக்ஸ், உங்க பேரு செக்ஸ்க்கு இங்க சகிலான்னு வைக்கிறாங்க. அப்புறம் நீங்க எந்த அளவுக்கு பண்ணி உங்க போஸ்டர் பார்க்க முடியல மேம். சின்ன வயசுல நான் ஸ்கூல் போகும்போது அந்த போஸ்டரை பார்க்கவே முடியாது சார். அப்படிதான் அந்த சுவத்தை ஒட்டி வச்சிருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்க இந்த வார்த்தை சொல்ல உங்களுக்கு என்ன மேம் உங்களுக்கு அருகதை இருக்கு, தகுதி இருக்கு? இதே சாதனாக்காக ரவுடி பேபி சூர்யாலாம் பேச இன்டர்வியூ எடுக்கிறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேக்குறேன், உங்களுக்கு என்ன அவங்களாம் ஆபாசமா இருக்கிறாங்கன்னு பேசுறதுக்கே உங்களுக்கு தகுதி இல்ல சொல்லுங்க. அவங்க ஏதோ வீடியோஸ் போடுறாங்க, லைவ் போடுறாங்க, நீங்க படமே ஃபிலிமே எடுத்திருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேக்குறேன். அப்ப இன்னொருத்தர் வயசான ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேரு ஊசுராமணியா. இப்ப யூடியூப்ல ஒரு வீடியோஸ் போட்டு சாதனாக்காக இது பத்தில பேசி ஒரு சண்டை வந்தது.
பைல்வான் ரங்க
ஆஹ் அவருக்கு தான் இப்ப இந்த பதிவு. அவரு என்ன பண்றாரு தெரியுமா? ஐநூறு ரூபாய் கொடுத்தா தூக்கி காட்டுறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தூக்கி காட்டுறாங்கன்றீங்களே பொம்பளைங்கள.
என்னங்க
அந்த தூக்கி காட்டுற பாக்கிறதுக்கு தான் நீங்க போன் யூஸ் பண்றீங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது இப்படி தூக்கி காட்டுறாங்க, இப்படி தூக்கி காட்டுறாங்க? ஒரு பொம்பளைங்க எப்படி நீங்க கேவலப்படுத்துவீங்க? அவங்க தப்பா செய்யறாங்க. ஏங்க மீடியால எவ்வளவு பேர் அசிங்கமா இருந்தாங்க, அவங்களெல்லாம் நீங்க விட்டு வந்து இங்க வந்து எதுக்கு நீங்க யூடியூபர் எங்களை வாழ வைத்த யூடியூபர்களுக்கு வணக்கம் சொல்றீங்களே? இன்னைக்கு உங்களை சினிமால யாரும் சேர்த்துக்கல, ஆனா யூடியூப்ல வந்து எந்த பொண்ணு நீங்க அசிங்கப்படுத்தி நாங்க பாத்துட்டு இருக்கிறோமா? அறிவு மயிர் இல்ல உங்களுக்குலாம்? இவ்வளவு பெருசா வளர்ந்து இருக்கிறீங்களா, எங்க போய் ரோட்ல பார்த்தா அடி வாங்குறீங்களா? பொம்பளை கிட்ட எல்லாம் வெக்கம் இல்ல உங்களுக்குலாம்? பைக்கில் மாட்டு ரங்கசாமி நல்லா பே நல்லா சூப்பரா பண்றீங்களே. ரோட்ல போற பொம்பளைங்க நின்னு நின்னு உங்களுக்கு செருப்பாளி கல்லில் அடிக்கிறாங்க, உங்களுக்கு அறிவு இருக்காதே? சாதனாக்கா பத்தி பேச உங்களால தகுதி இருக்கு, சூர்யா பத்தி பேச உங்களால தகுதி இருக்கு. அதெல்லாம் ஒரு மோசமான கேவலமான கேரக்டர் தான் நீ. இன்னைக்கு வந்து யூடியூபர்ஸ்க்கு வந்து எல்லா ஒரு ஸ்டார்டிங் எப்படி பேசுவார் தெரியுமா உங்களுக்கு? எல்லா யூடியூபர்ஸ்க்கும் வணக்கம், என்னை வாழ வைக்கும் யூடியூபர்ஸ்.
என்ன வாழ வைக்கும் யூடியூபர்ஸுக்குலாம் பழக்கம். உனக்கு வெக்கமாவே இருக்காதா? அப்ப இத்தனை வருஷம் நீ சினிமாவில் நடிச்சு நீ என்ன சேர்த்து வச்சு வச்சுக்கிற? இன்னைக்கு எங்க யூடியூபர் கிட்ட வந்து வந்து சோறு துண்டுறிய, வெக்கமா இல்லை உனக்கு? நீ சோறு துண்டு போய் எப்படின்னா போயிச்சு போயா? நீ எதுக்கு பொம்பளைங்க கேவலமா பேசுற? நீ ஏன் பேசுற பொம்பளைங்கள? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது பொம்பளைங்க பேச? அவங்க காட்டுனா நீ ஏன் பாக்குற? அந்த ஐநூறு ரூபாய் போட்டு தானே நீ போய் பாக்குற இந்த வயசுல. வெக்கமா இல்லை உனக்கு? நீ எல்லாம் என் கையில எங்கனா மாட்டிடாத, கொய்யால நீ மாட்டினாதான் உன் கதலாம் ஞாபகம் வச்சுக்க. இந்த மாதிரி பண்றாங்க சார், இதெல்லாம் தப்பு இல்லையா? ஒரு பொண்ணுங்க அவங்க வீட்டுல சாதனாக்கா அழுகுறாங்க சார், அழுகுறாங்க. வீட்டை விட ஓட்டாங்க. இப்ப சின்ன மாமா வேற நான் போய் ரெண்டாம் தடவை கல்யாணம் பண்ண நினைச்சேன், அது வேற முடிஞ்சு போச்சு. போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து போயிட்டாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆயிடுச்சு. சூர்யாவுக்கு சூர்யா சிக்கா பரவாயில்ல விடுங்க, அவங்க ஃபேமிலி அவங்க பையனோட வாழ்க்கை அப்படி பாதிக்கப்படுது. ஸ்கூல்ல இருந்து வந்து கூட்டு போக சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு காரணமே இந்த bayilvan ranganathan ராமன் மூர்த்தியே நோ பேர் அந்த ஆள் பேர் அந்த ஆள் தான் காரணம். தூக்கி காட்டுறாங்க, ஆயிரம் ரூபாய் வந்துச்சு, ஆஹ் தூக்கி காட்டுறாங்க, பத்தாயிரம் வந்துச்சுன்னு சொல்றீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? தாத்தா நான் என்ன சொல்றேன்னா, bayilvan ranganathan தாத்தா உன் பேர் கூட என் வாயில வரல, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா தான் இருக்கும் சரியா? நீ பயமா இருந்துக்கின்னு நீ வந்து இவ்வளவு வயசாகி நீ மறுபடியும் போயிட்டு செக்ஸ் வீடியோ எல்லாம் பாக்குற அளவுக்குலாம் நீ ஒருத்து கிடையாது. எவனாச்சும் உங்ககிட்ட சொல்லியிருப்பான் காதுல, அத்தை எடுத்துன்னு வந்து நீங்க தூக்கி காட்டுறாங்க, கிழிச்சு காட்டுறாங்க, அவுத்து காட்டுறாங்க அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. அப்புறம் வந்து இன்னொரு சொன்னாரு புரியுதுங்களா, வெஜிடேபிள் விளையாட்டு தான் புரியுதுங்களா, வெஜிடேபிள் விளையாட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நானே யாருக்குமே தெரியாது. இவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு அந்த இடத்துல. அப்ப அது வந்து ஒரு பாலியல் ரீதியா பாதிக்கப்படுது. இதை பாக்குறப்ப உங்க வீடியோஸ் பாக்குறப்ப இது வந்து இப்படி பேசுறாரு, அது அப்ப என்னான்ட்டு அந்த குழந்தை பாக்குறப்ப யோசிக்காதா, இல்ல ஒரு பொண்ணு பாக்குறப்ப யோசிக்காதா, ஒரு காலேஜ் படிக்கிறப்ப ஒரு பையன் பாக்குறப்ப என்ன இது வெஜிடேபிள் விளையாட்டு புதுசா இருக்கே கேள்விப்பட்டிருக்குமே, அப்ப அது என்னவா இருக்கும் சொல்லி ஆராய்ச்சி பார்க்க மாட்டாங்க. உன்னையே நிறைய பாலியல் பத்தி பேசுற, உனக்கு அறிவு இல்ல, உனக்கு உனக்கு என்ன அறிவு இருக்கு? பொம்பளைங்களை பத்தி பேசு, யாரு பேசினாலும் நான் கேட்பேன் சார். தப்பானவங்களை பத்தியே பேசினாலும் உங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது சரிங்களா? தப்பானவங்களை பத்தி பேசுங்க. நாளைக்கு அந்த குழந்தை அந்த குடும்பம் வந்து ஏதாச்சும் தற்கொலையோ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிச்சுன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். ஒரு உயிர் போயிடுச்சுன்னா திரும்பி வராது சார். ஒரு சாதனாக்கா அழுது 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 அவங்க மாமா விட்டு ஊருக்கே போயிட்டாங்க எங்கேயோ சரிங்களா? அவங்க அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இப்ப ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு பொண்ணுக்கு, இன்னொரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு சீர் பண்ணணும். வீட்டுல அவ்வளவு கடன் இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு வீட்டுல ஒரு ஒரு குடும்ப தலைவி பாப்பாளா, இல்ல நீ தூக்கி கடந்த வச்சு அவங்க வீட்டுக்கார அவங்க குடும்பத்துல பிரச்சனை வராதா சார்? எதனால பாதிக்கப்பட மாட்டாங்களா அவங்க எல்லாம் சொல்லுங்க? ஒரு rowdy baby surya அவங்க பையனே பெத்து வச்சிருந்தா அவங்க ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாங்க சார். ஸ்கூல்ல படிக்க வைக்கவே முடியல. அவங்க எப்படி அவங்க அந்த இந்த நான் எப்படி வாழ்வாங்க நான் கேக்குறேன் சொல்லுங்க. ஒரு ஸ்கூல்ல ஒரு அறிவு உள்ள ஒரு ஸ்கூல்ல இருந்தே தெத்தி தெத்தி அனுப்புறாங்கன்னா அப்ப உங்களுக்கு ஒரு மார்க்கெட்ல போய் ஒரு காய்கறி இவ்வளவு வாங்குறப்ப உங்களை அலோவ் பண்ணுவாங்களா சொல்லுங்க? இந்த மாதிரி இப்ப இவ்வளவு இந்த தப்பானவங்களே இவ்வளவு இஷ்யூல மாட்டி விட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. தலைமறைவா ஆறப்ப நீ ஒரு இன்ஷூ தரி, உனக்கு அறிவு இருக்கா? நான் கேக்குறேன், இந்த ஆளுக்கு ஒரு அறிவு இருக்கா? இந்த இந்த பேரு கூட வர மாட்டேன் பயில்வான் ranganathan, உங்களுக்கு அறிவு இருக்கா உங்களுக்கு? நான் கேக்குறேன். எனக்கு
இப்ப இந்த சாதனா, rowdy baby surya இவங்கெல்லாம் உங்களோட நண்பர்களா? அவங்க கிட்ட பேசியிருக்கீங்களா முன்னாடியே?
சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் எனக்கு நண்பர்கள் நண்பர்கள் அப்படின்னு நீங்க சொல்றப்ப வந்து மக்கள் இதை பாக்குறப்ப வந்து இவ நண்பர் அவ ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றக்கூடாது. நான் வந்து ஒரு பேப்பர் ஐடி பேப்பர் ஐடின்னு இருக்கிறப்ப
இல்ல பேப்பர் ஐடினா என்ன? முகமூடிக்குள்ள வாழ்ற மனிதர்களா நீங்களாம்?
அது இல்ல சார், நீங்க ஒரு தப்பு பண்ணுவாங்க சார் இவங்கள கூட
இல்ல எனக்கு ரொம்ப நாளாவே டவுட், இந்த பேப்பர் ஐடினா யாரு? நீங்க மொட்டை பேப்பரா நீங்களாம்?
அப்படின்னா இல்ல சார்.
ம்
பேப்பர் ஐடிங்கன்னா நாங்களும் வந்து மனுஷங்க தான்.
ம்
நாங்களும் பேப்பர் ஐடினா எப்படி சொல்றதுன்னா சும்மா சுத்தின்னு இருக்கிறவங்க கிடையாது.
ம்
எல்லாமே இன்ஜினியர்ஸ் படிச்சிருக்காங்க, ஒரு டாக்டர், ஒரு எல்லா ஒரு பெரிய பெரிய ஐடியில வேலை செய்யறவங்க எல்லாம் ஆம்பளை பசங்க வந்து எல்லாமே தான் இது பண்றாங்க. ஏன்னா வந்து அவங்களோட டைம் பாஸுக்கு இப்போ நீங்க ஒரு தப்பு செய்றீங்க, அதை உங்களை நான் வந்து நேர்ல திட்ட முடியாது. அதனால ஒரு பெண்ல இல்லைன்னா இப்போ இப்போ வந்து சேட்ல வந்துச்சு, அது மாதிரி சேட் கிடையாது. இப்போ வந்து என்ன பண்றது, நாங்க பெண்ல எழுதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிக்டாக்கு ஜிபி முத்துக்கு தான் நாங்க எடிட் பண்ணோம். ஜிபி முத்துன்னு ஒரு மனுஷன், அந்த மனுஷன் மரக்கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தான் பாருங்க. அப்ப வந்து அந்த ஆள் ஏதோ ஒரு வீடியோஸ் வந்து செத்த பையிலே நார பையில அப்படின்னு திட்டிட்டாரு. யாருடா நீ திட்டுற, அப்போ நீ யாரை திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா என்ன பண்ணாரு, ஒரு சைட்ல பேப்பர்ல எழுதி போட்டாரு. அப்போ வந்து இந்த ஆள் என்ன பண்ண, ஒரு கசிங்கி போன ஒரு பேப்பர், அது சாதாரண பேப்பர் கூட கிடையாது, பெண்ணுல எழுதி போட்டாரு. அதை வந்து இதை பார்த்தாரு பாருங்க, இவர் திட்ட ஆரம்பிச்சுட்டாரு. இவரு என்ன பேரை வைக்கிறாரு, அன்னைக்கு நைட்டு தான் வைக்கிறாரு. நான் வைக்கிறாரு பேப்பர் ஐடி எனக்கு நான் எழுதி போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பேப்பர் ஐடின்னு வச்ச பேரு தான் ஜிபி முத்து வளர காரணம். நாங்க இன்னைக்கு இவ்வளவு தொழுவுக்கு பேப்பர் ஐடிங்கன்னு பேரு தெரியுதுன்னா நாங்க அதனாலதான் நாங்க வெளியே வந்திருக்கோம். நாங்க முகத்தை நாங்க காட்ட மாட்டோம், எந்த காட்ட மாட்டோம், புரியுதுங்களா?
காட்டவே மாட்டீங்க எங்கேயும். இப்ப இந்த பேப்பர் ஐடின்னு சொல்றக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க ஓவராலா?
இருக்காங்க சார் நிறைய, எங்களுக்கு தெரிஞ்ச எங்க குரூப்ல நிறைய பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? பேப்பர் ஐடின்னா அவங்க வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்க ஃப்ரெண்டுங்களே இப்போ ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் இருப்பாங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்டுங்களுக்குள்ள நானூறு பேர் முந்நூறு பேர் இருப்பாங்க. இப்போ ஜிபி முத்துக்கு எழுதி பண்ணா எனக்கு தெரிஞ்சு
இப்ப ஜிபி முத்துக்கு ஒரு பேப்பர் ஐடியா இருந்து அவர் தான் உங்களுக்கு பேப்பர் ஐடின்னு ஒரு பேர் வச்சு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாரு.
ஆமா
இப்ப நீங்க வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த பேப்பர் ஐடி மூலியமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இதே மாதிரிதான் சூர்யாவை மோந்தர் ஐடின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க.
மோந்திரம் ஐடி.
மோந்தர் ஐடின்னு ஒரு பேப்பர் ஐடி இருந்தாங்க. ஒரு கேர்ள், அவங்க ஒரு ஒரு பொம்பளை, ஒரு கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்துற ஒரு பொண்ணு, அவங்க பேர் மோந்தர் ஐடி.
ம்
டிக்டாக்ல இருக்கும்போது இந்த மாதிரி வீடியோஸ் பனியனோட போட்டாங்க பாத்தியா சூர்யாக்கா, அந்த சூர்யா அந்த மாதிரி அந்த வீடியோஸை பார்த்துட்டு பின்னாடியே போயிட்டு செருப்பை கழட்டி அடிச்சாங்க. அவ்வளவு தைரியமானவங்க தான் பேப்பர் ஐடி. இதை வந்து நீ துட்டு குத்து இல்ல பணம் கொடுத்து நீங்க போய் எங்களை செய்ய சொல்றீங்களா கிடையாது. நீ தப்பு செய்யறியா?
ஓ, சமூகத்துல ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்கக்கூடியவர்கள் பேப்பர் ஐடி.
ஆ ஆமா ஆமா
அப்படிப்பட்ட பேப்பர் ஐடியில இருந்து ஒரு வந்தவங்க தான் வந்து விஜே நித்யா பேப்பர் ஐடி என்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்க நித்யா.
ஆமா
பெண்களுக்காக குரல் கொடுக்க இங்க வந்திருக்கீங்க.
ஆமா, அதுக்காக தான். இப்ப அவங்க தப்பானவங்க, கெட்டவங்க, அசிங்கமானவங்க, அருவருப்பானவங்க, இப்படியே இருந்தாலும் அவங்க ஒரு பெண், சரிங்களா? இவங்களே நாங்க திட்டி எழுதி போட்டிருக்கோம், அசிங்கப்படுத்திருக்கோம், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டி இருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். நாங்க லைவ்ல போய் திட்டுவோம், யூடியூப்ல போய் எதுக்கு நான் எப்படிலாம் பண்ணலாம் நாங்க திட்டி இருக்கோம். இன்னைக்கு நான் சப்போர்ட்டுக்கு வரேன்னா அந்த பொண்ணை வந்து நீங்க ஒரு கொடூர நோய் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதோட வாழ்க்கை எப்படி, அது குடும்ப வாழ்க்கை எப்படி, இது அதுதான். சாதனாவா உங்க வீட்டை அந்த மாதிரி கோலம் பண்ணிட்டீங்க, வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க, எங்கேயோ போய் வீடியோ போட்டுன்னு இருக்கிறாங்க. ரவுடி பேபி சூர்யாவோட கதை இந்த மாதிரி ஆயிப்போச்சு. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது கிடையாது, ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப இது சினிமாவில நடிச்சு ரிட்டையர் ஆன சகிலாவுக்கும் இந்த bayilvan ranganathan என்ன வேலை? உங்களுக்கு சோத்துக்கு வக்கு இல்லைன்னா போயிட்டு நல்லா வீடியோல உட்காந்து ஏதாச்சும் இதே மாதிரி ஒரு தொழிலை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வேற யாருக்கு அதையெல்லாம் பேசுங்க. ஒரு பொண்ணோட குடும்பத்தையோ வாழ்க்கையோ நீங்க ஏன் கெடுக்குறீங்க சொல்லுங்க? நீ ஆம்பளையா இருந்துட்டு இவ்வளவு வயசாகி இவ்வளவு அனுபவத்துல நீ போய் ஒரு குடும்ப கதை போலாமா? நாளைக்கு அவங்க நீ பேசுன வார்த்தையை கேட்டு அவங்க குடும்பத்தோட செத்து போயிட்டாங்க, என்ன பண்ணுவ சொல்லு? அவங்க சொல்றாங்க என்னோட என்னோட அழகு நான் காட்டுறேன், உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு மீடியால சொல்றாங்க, உன்னையே உட்கார வச்சு சொல்றாங்க, அப்ப நீ மழுப்புற, வெக்கமா இல்ல உனக்கு இப்படி பேசுற, இப்படி சண்டை போடுற. அவன் ஒரு மாதிரி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க டொக், ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க டிக் அப்படின்ற வெக்கமா இல்ல உனக்கு? பொண்டாட்டி பார்க்க மாட்டா இப்படி பேசிட்டு வர இன்டர்வியூ எடுத்துட்டு வந்து சம்பாதிச்சு வெக்கம் மேல இந்த சோறு உனக்கு கொட்டமா உடம்புல. நான் கேட்பேன் சார், நான் ஒரு பொண் ஏதாச்சும் ஒரு நான் பேச தப்பு இருந்தா அந்த மக்களே பேசட்டும். உங்களுக்கு நீங்க மீடியால இங்க யூடியூப்ல வந்து சாப்பிடறதுக்கு வழி இல்லைன்னு வந்துட்டீங்க, அதுக்கு நீங்க நல்லதை செய்யுங்க, ஒரு சாமியை பத்தி பேசுங்க, ஒரு பெண்களை மதித்து மதிக்கத்தக்க வார்த்தையை பேசுங்க. நீங்க இப்படி இப்படி ஆபாசமா காமமா பத்தி பேசினாதான் உங்களுக்கு வியூஸ் போவோம், உங்களுக்கு பணம் கொடுப்பானா யூடியூப்காரன்? இந்த நியூஸ் காரணங்க இருக்கிறானுங்க பாருங்க சார், ஐயோ அப்பா, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத ஒரு லைவ் ஒண்ணு போட்டு வச்சுட்டு அந்த ஒரு பொம்பளை பசங்க வாழ்க்கைக்கு எடுக்கிறாங்க சார். இதுதான் நடக்குது. அவ கெட்டவ ஜெயிலுக்கு போயிட்டா விட்டு போங்களா, அதோட அவளுக்கு ஒரு அதுவோ உங்க சேனல் மறுபடியும் இதுவாகணுன்றதுக்காக கொடூர நோயா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
இப்ப திவ்யா கள்ளச்சியை தொடர்ந்து trichy sadhana, அப்புறம் வந்து ரவுடி பேபி சூர்யாவை பத்தி பேசும்பொழுது trichy sadhana வந்து வீட்டிலேயே வாழ விடாம ஓட வச்சுட்டாங்க, ரவுடி பேபி சூர்யாவுடைய பசங்களை வந்து ஸ்கூல்ல கூட சேர்த்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி உங்க அம்மா யூடியூப்ல இப்படி பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிய வருது, எப்படி அதை தெரிஞ்சுக்கிறீங்க?
அதுதான் சார், இவங்க வந்து இவங்க கிட்ட போயிட்டு நான் இவங்க மெசேஜ்ல நான் பேசுவேன், அழுகுறாங்க. சாதனாக்கா மெசேஜ்ல போய் அப்புறம் உள்ள போய் அக்கா நாக்கா ஆச்சு அழுது வீடியோ போடுறாங்க, என்னால முடியல தங்கம், என்னால முடியல பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க வீட்டை விட்டு எங்கேயோ போயிட்டாங்கன்னு அவங்களே வீடியோஸ் போடுறாங்க. அவங்கவுங்க வீடியோஸ் நம்ம பாக்குறப்பயே நம்ம தெரிஞ்சிடும். ஏன்னா இவங்க நம்மளோட ஃபாலோஸ்ல இருக்காங்க, ஃபாலோஸ்ல இருக்காங்க ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா. இவங்க எப்பெல்லாம் உள்ள வந்தாங்களோ அதுல இருந்து சூர்யா மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தது, மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தது, இந்த மாதிரி விஷயங்களை சூர்யா உள்ள போக தொட்டு தான் சாதனாக்கா வெளியே வந்தாங்க, சாதனான்றவங்க வெளியே வந்தாங்க அந்த நபர். இல்லைன்னா அவங்களும் ஒரு பக்கத்துல முடிய இலக்கியான்றவங்க கிட்ட ஆடியோ பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பழைய விஷயங்கள் டிக்டாக் கூட மறைஞ்சு போச்சு. இப்போ வந்து புது புதுசா தப்பு தப்பா ஏதாச்சும் பண்றாங்க, புரியுதுங்களா? அதை வந்து இப்போ அது மறைமுகமா தான் இருந்துச்சு. இந்த பயில்வான் ரங்கநாதன்ற ஒரே ஒரு ஆளால மட்டும்தான் டீட்டெயில்ஸா மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அதுவும் அவங்க செய்ய செய்யறாங்களோ செய்யலையோ அந்த பொண்ணுங்களை அவ்வளவு கேவலமா ஒரு மகளிரை பேசுறது ரொம்பவும் தப்பு, புரியுதுங்களா? அவங்க கூப்பிட்டு உக்கார வச்சு பேசுறப்பதான் இந்த விஷயம் எல்லாம் இஷ்யூவா சொல்றாங்க. இந்த ஆள் இப்படி பேசியிருக்கான், இந்த ஆளு பேசினப்ப எனக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் பிள்ளைய ஸ்கூல்ல இருந்து எட்டு வர சொல்றாங்க, என்னோட வீட்டை விட்டு நான் போறேன், என் இவ்வளவு கடன் இருக்கு, இந்த பிரச்சனை எல்லாம் என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சாதனா பேசுறாங்க. இப்படிலாம் பேசுறப்ப உனக்கு ஒரு குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்குன்னா உனக்கு ரைட்ஸ் இருக்கு.
இப்போ நீங்க வந்து சொல்லும் பொழுது ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, இவங்க அந்த மாதிரி ஒரு ஆபாச வீடியோ போடுறதுனால தான் இவங்களும் பேசுறாங்க. இவங்க போடாம இவங்க எதுவுமே பண்ணாம நீட்டா இருந்து இது மறைமுகமா இருந்து இது யாருக்கும் தெரியாம இருந்தா இது பேசுனா தவறு. இவங்க வெளிப்படையா தானே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தானே வந்து ஒரு பத்து மணிக்கு மேல ஒரு லைவ் கால்ல வந்துட்டு முட்டிக்கு மேல புடவையோட தான் ஒரு வீடியோ கால்ல வராங்க. குளிக்கும் பொழுது ஒரு வீடியோ கால் பேசுறாங்க. இந்த காத்து கருப்பு கலையோட கட்டி பிடிச்சிக்கிட்டு டபுள் மீனிங்ல பேசுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்றதுனால தானே ஒரு கேள்வி அங்க எழும்புது.
ஆமா சார், இப்ப நீங்க சொல்றது நியாயமான கொஸ்டின். நான் கேக்குறேன், இப்ப வந்து இந்த இந்த கதையெல்லாம் நீ பேசுறல்ல, இந்த கதை வந்து நீ பேசுற, இப்ப வந்து சித்ரான்றவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு அவங்களும் உள்ள போயிட்டாங்க, divya kallachi உள்ள போயிட்டாங்க, இவங்க மேல எல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நீ இந்த கதையை பேசுற, ஏன் இத நீ முன்னாடி ஒரு ஆக்டர் தானே, ஒரு வயசான ஒரு ஆக்டர் தானே, நீ போயிட்டு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே சைபர் கிரைம்ல இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, பாக்கிறதுக்கு சகிக்கல இது பண்ணு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே. நான் ஒருத்தவங்க சொன்ன பிறகு அவங்க மேல நீ எதுக்கு பழி போடுற? நான் கேக்குறேன், நீ எதுக்கு பழி போடுற? ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, அதையே நீ திப்பி காப்பி வச்சு இதுக்கு பேசுற, உனக்கு வெக்கமா இல்ல? அவங்க தப்பா நடிக்கிறாங்க, தூக்கி காட்டுறாங்க, உனக்கு தெரியுதுல்ல, நீ போயிட்டு நீ இப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, நீ ஒரு மீடியால இருக்க, உனக்கு எவ்வளவு பேர் தெரியும், எவ்வளவு பெரிய ஆளுங்க தெரியும், நீ போயிட்டு பேசு, நீ போய் அதே சைபர் கிரைம்ல கேஸ் கொடு, இவங்க இப்படி பண்றாங்க கேஸ் கொடு தைரியமா. நீ எதுக்கு ஒரு இஷ்யூ வந்த பிறகுதானே மத்தவங்களை பத்தி நீ பேசுவ? இது ஏதோ மறைமுகமா அவங்க பண்ணி போறாங்க, அதுவும் தப்பு, நான் ரைட்டுன்னு நான் சொல்லல, அதுவும் தப்பு தான். அது அவங்க குடும்பத்துக்கே கூட தெரிஞ்சுதான் அவங்க பண்றாங்க, பண்ணல, அது அவங்களோட முடிஞ்சு போகுது. அதை வந்து நீ மீடியால இன்னொரு சேனல் வந்து உட்காந்து பாக்குறப்ப இத போய் ஜனங்க அது ஒரு இஷ்யூவா நடக்கிறப்ப நீ பேசுறப்ப அதை போய் பாப்பாங்க. நீ சாதாரணமா இருக்கிறப்ப பேசுறப்ப விட்டுருவாங்க, அதை போய் பாப்பாங்க, பார்க்க மாட்டாங்களா தெரியாது. ஆனா ஒரு இஷ்யூ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது உன்னோட வயிற்று பழப்புக்காக நீ பேசுறது ரொம்பவே தப்பு. அதுவும் பெண்களை பத்தி அவங்க தப்பானவங்களா இருந்தாலும் அவங்கள பத்தி பேசுறது தப்போ தப்பு.